செல்லக்குட்டீஸ் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய். இதில் இவனும் வேறு பர்ஃபார்மன்ஸு, பயங்கர பர்ஃபார்மன்ஸு. பெருக்க விடமாட்டான். நம்ம அந்த ஜாடை எடுத்து பெருக்குனாவே அதை குடு. இங்கே பாருங்க, இடுக்கில் மாட்டிக்கிட்டு காக்கா மாதிரி துள்ளுது பாருங்க. டேய், நான் பெருக்கணும்டா தம்பி. எத்தனை மணிக்கு தான்டா பெருக்கிறது? அப்புறம் நானே மணி இப்பயே 10. இதை பெருக்கிட்டு இதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு செய்யணும்ப்பா நான். சப்பா, சரியான வேலை இருக்குது. இதை பெருக்க முடியாது, கொல்லையை ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியாது. நம்ம இதை மட்டும் இன்னைக்கு பண்ணிவிட்டு நாளைக்கு சாட்டர்டே கொஞ்சம் ஒர்க்கை பார்க்க வேண்டியதுதான். எப்படி இருந்தாலும் ஈவினிங்குள்ளே மறுக்காத்தடிக்கும், மறுபடியும் க்ளீன் பண்ணணும். டேய், இவங்க எல்லாம் நான் வந்தால் தான் கொல்லைக்கு வருவானுன்னா சொல்கிறேனே, அது வரைக்கும் ஐயோ பஞ்செல்லாம் பஞ்சு பஞ்சாகிட்டாங்களே, நோண்டி சுரண்டி எடுத்துட்டாங்க போல. அடா பாவிகளா பாவிகளா, ஐயோ விட்டுட்டா விடு அல்லும் ஆச்சு. ஐயோ பேர் கூட குழம்புதே. அலீனா நவர் அலீனா, இந்த பக்கம் வர்றதா நான் அந்த பக்கம் குப்பையே பெருக்கணும்டா. இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வா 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 வா, இப்படி வா இப்படி வா. தொங்கி நிற்கிது பாருங்க. இப்படிதான் வரணும் எப்படியா இருந்தாலும். நவரு தம்பி, நான் விளையாடல தம்பி, நான் வேலை பார்க்கணும். இதுக்கு மேலே டைம் இல்லை எனக்கு. ஐயோ இவன் வேற. டே டேய் நவருங்கடா, கொஞ்சம் விடுங்கடா, என்னை ஒர்க் பண்ண விடுங்கடா. சே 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 சே. இவங்க கூட காலையிலேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலப்பா, நான் விளையாடலை. அதனால வந்து என்னன்னா கொல்லைக்கு நான் வந்து இவங்க கூட விளையாடணும். இன்னைக்கு நான் காலைல வரவே இல்லை. வாச பக்கம் அவ்வளோ குப்பை இருந்துச்சு, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பெருக்கி எடுத்துட்டு இப்போ இங்கே வந்து கொல்லையை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நீ என் கூட விளையாட வரல இல்லை, நீ வரல இல்லை, அப்போ நாங்கள் இப்படி தான் பிடிச்சி விளையாடுவோம். பார்த்தீங்களா? இதே பழக்கிட்டாங்க. நான் வந்தாதான் கொல்லை பக்கம் வந்து விளையாடணும், அவங்க இல்லாட்டி வர மாட்டாங்க பாரு. ம் வா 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 ஏ வா, நான் பெருக்கி என் வேலையை முடிக்கணும் வா. ம் நறு காத்து அடிக்குதே, மறுபடியும் குப்பை கொட்டுமே. ஐயோ டேய் விடுடா, நான் பெருக்கணும்டா, என்னை வேலை செய்ய விடுங்கடா. ஐயோ இல்ல நவருங்க, ஒரு நாளாச்சும் என்னை வேலை செய்ய விடுங்கடா, முழுசா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கடா. இன்னைக்கு தான் நானே வாசல்லாம் பெருக்கியிருக்கேன். சரி, கொல்லத்து பக்கம் தான் நான் எப்பவும் பெருக்கேன், வாச பக்கம் அவங்க பெருக்கி விட்டுருவாங்க எப்பவும். இன்னைக்கு போய் பார்த்தா அந்த அடித்த காற்றுக்கு வாசல் ஃபுல்லாக அவ்வளோ குப்பை, பயங்கரமான குப்பை. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, நீ எங்கள் கூட நீ வந்து சேர்ந்து விளையாடணும். நீ விளையாடல இல்லை அப்போனா உன் காலை பிடிப்போம், அப்படி இல்லாட்டியும் நீ ஜாடு வச்சிருக்கல அதை பிடிச்சிட்டு விட மாட்டோம். சரி விடுங்க, நான் வரேன், விளையாட வரேன், விடுங்க விடுங்க, நான் வரேன் வரேன், போங்க நான் வந்துங்க.
ஓகேப்பா, பாய்ப்பா, பாய் பாய். இவங்களுக்கு அப்புறமேல நான் உங்க கூட விளையாடி அதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போதைக்கு பை பாய். இப்போ இவங்க மட்டும் தானா சோலோவா விளையாடிட்டு இருக்காங்களே. இந்தங்களா அல்லினா பண்ணு, இங்கே வா, இங்கே வா, நான் அம்மா கொல்லைக்கு வந்துட்டேன், நீ விளையாடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறைந்திருந்து தாக்குதல் நடத்துகிறான். எங்க இவன் வந்து இங்க ஒளிஞ்சுக்கிட்டானா, ஐயம்மா மாட்டிக்கிட்டான்டா பயப்புள்ள, சிக்குனான்டா சிவனாண்டி, மாட்டிக்கிட்டேயே பங்கு, மாட்டிக்கிட்டே வசமா மாட்டிக்கிட்டே. அவன்கிட்ட இன்னைக்கு உன்னை வச்சு செய்ய போறான். மாட்டிக்கிட்ட போ. என்னை அடிச்சு என்ன பிரயோஜனம்? நானா காட்டி கொடுத்தேன், அவனா கண்டுபிடிச்சான். என்னை அடிச்சு ஒரு புண்ணியம் இல்ல, நான் சும்மா அடிக்க போறவன் அவன். சரி சரி, கோவப்படாத எம்மா, கடிச்சுக்க கடிச்சுக்க. அவருக்கு கோவம் வருது, நீ ஏன் காட்டி கொடுத்த, நான் உன் பின்னாடி தானே அந்த வர மறைஞ்சேன் அம்மாண்டு, நீ அவனை காட்டி கொடுத்துட்டியே அப்படின்னு. நான்லாம் காட்டி கொடுக்க மாட்டேன்பா. இந்த பாருங்க, தானா குதிச்சுட்டு உழுவுது. காலையில சேட்டைகள். காலையில எத்தனை மணி நேரம் தூங்குற நேரம் அவங்களுக்கு, மணி 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வராததுனால, லேட் பண்ணதுனால அவங்களுக்கு இப்போதான் ப்ளே டைமா இருக்குது. ஏண்டா இவன் என்னைய பிடிச்சி கடிக்கிறான், அவன் உன்னைய பிடிச்சி கடிக்கிறான்டா. அதான்டா ஒருத்தன் ஒருத்தவன் அடிச்சுன்னா அடுத்தவங்க பின்னாடி உன்னைய அடிக்கிறதுக்கு ஆள் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க, இதுதான்பா ஃபேக்ட். நம்ம ஒருத்தவங்களை அடிச்சு வச்சுங்களேன், நம்ம பின்னாடி ஒருத்தவன் அடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். நம்ம அடிக்கிறோம் அடிக்கிறோங்கிறதுக்கானே நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினைக்க கூடாது. நமக்கு பின்னாடி அடிக்கிறதுக்கு இன்னொருத்தவன் இருக்கான். ஸோ பி கேர்ஃபுல் தம்பி, கேர்ஃபுல். நான் என்ன சொன்னேன்? பை.